நம்ம வீட்டு பிள்ளையோட ரியாக்ஷன் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் இப்போ டியூட்டி முடித்து வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ நம்ம புள்ள என்ன ரியாக்ஷன் தரான்னு பார்ப்போமா? வாங்க. ஏ ஏ ஏ என்ன பண்ணுறடி? என்ன பண்ணுற? என்ன என்னன்னு சொல்லு. வா அப்பாட்டா, அப்பாட்டா வா. ம் எல்லாரும் ஹாய் சொல்லு. ஒரு பிளைன் கிஸ் கொடு, பிளைன் கிஸ் கொடு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு, நல்லா இருக்கீங்களான்னு கேளு. ஆ, அவ்வளோதான் பேசுவீங்களா? சரியப்பா, டாட்டா சொல்லு. இனி வெரி குட். பார்த்தீங்களா, நம்ம பிள்ளையோட ரியாக்ஷன் இவ்வளோ தான் இருக்குது. நல்லா ரியாக்ஷன் பண்ணுவோம், பட் இப்போ தூங்கிட்டு இருந்ததால் பெரிய அளவு ரியாக்ஷன் வரல. Okay, tata, bye bye.
Bye.